வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் காலை நேரத்திலையும் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை ஓரளவை தாண்டி உயர்ந்துருச்சு. இதே வேலை இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்கள் நம்மளுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து கீழே சரிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயின் மதிப்பு அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படவில்லை. இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்தியாவிலையும் மேற்கொண்டு தொடர்ந்து சரிய வாய்ப்புகளை இது சிறப்பாக உருவாக்கி கொடுக்குது. இதே வேலை நம்மளுக்கு இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதே வேலையில் நம்மளுக்கு வந்து கால் அரை பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி நான்காவும் சவரன் விலை எண்பத்தி ஏழாயிரத்து எட்டு ரூபாவாக காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. எட்டு கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு அதிகபட்சமாக எண்பத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்தாயிரம் இல்லை எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க. அதே வேளையில் நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கணிசமாக சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. இதே வேளை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாவாக இருக்குது. அவ்வளோ உச்சபட்ச விலையிலிருந்து சரிஞ்சிருக்க வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களில் இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. எட்டு கிராம் மேற்கொண்டு எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு.